ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசுங்கிரங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பதிவு போட்டிருந்தப்போ அதில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, வாராகி அம்மனை ஏன் கும்பிடணும், அவங்க வந்து தளபதி தானே, நீங்கள் அம்மனையே கும்பிடலாம்ல அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஏம்மா சொன்னீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்டாங்க. அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்கெல்லாம் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாராகி தாய் அவங்க ஒரு தெய்வம் தானே, நீங்கள் ஏன் அவங்கள கும்பிடாமல் அம்மனை கும்பிடலாமில்லன்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க. உங்களுக்கெல்லாம் பெருமாளுடைய அவதாரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? இப்போது கல்கி அவதாரத்தில் இருக்கார், அதுக்கு முன்னாடி கிருஷ்ண அவதாரம், அதுக்கு முன்னாடி ராம அவதாரம், அதுக்கு முன்னாடி பலராம அவதாரம், அந்த மாதிரி பத்து அவதாரங்கள் அவர் தாண்டி தான் கல்கியில் இருக்கார். அதுக்கு முன்னாடி மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வாமன அவதாரம் அதெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? அது மாதிரி பத்து அவதாரங்கள் எடுத்தார். அந்த பத்து அவதாரங்களும் எடுத்தது யாரு? பெருமாள் தானே, ஓகேங்களா? இதில் அவர் எந்த அவதாரமாக இருந்தாலும் அவர் பெருமாள் தான். பெருமாள் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமும் கிடையவே கிடையாது. நீங்கள் ராமரை கும்பிட்டாலும் அது பெருமாள் தான் இல்லைங்களா? அது அதாவது அந்த கேரக்டர்ஸ் தான் இருந்துச்சு. ராமர் அப்படின்னா அவர் வந்து ஒழுக்க சீலர், ஒரு மனைவியோட வாழ்கிறவர். அந்த கேரக்டர் பற்றி சொல்லியிருந்தாங்க, நமக்கு டிஃபைன் பண்ணியிருந்தாங்க, இப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. தம்பிகளோட அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டு எத்தனை கஷ்டம் இருந்தாலும் அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்கணும், தம்பிகளையெல்லாம் ஒற்றுமையாக தம்பிகளோட வாழணும், மனைவியை விட்டு பிரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய மெசேஜஸ் இருந்துச்சு. அதுலேயும் இந்த தீக்குளிச்ச மெசேஜஸும் இருந்துச்சு. அவர் வந்து பெருமாள் தான், ஆனால் ராமாவதாரத்தில் வந்தார். அதே பெருமாள் தான் கிருஷ்ணாவதாரத்தில் இதுக்கு ஆப்போசிட் கேரக்டர்ஸ்லாம் வந்தார் இல்லைங்களா? அந்த மாதிரி. ஆனால் நம்ம ராமரையும் கும்பிடுறோம், ஓகேங்களா? பெருமா கிருஷ்ணரையும் கும்பிடுறோம், பெருமாளையாவும் அவரை வச்சு கும்பிடுறோம், ஓகேங்களா? நம் மூணு ஃபோட்டோவும் நம்மக்கிட்ட இருக்கும். பெருமாளாவும் இருப்பார், ராமராவும் இருப்பார், கிருஷ்ணராகவும் இருப்பார். நம்ம ராமநவமியும் கும்பிடுவோம், கோகுலாஷ்டமியும் கும்பிடுவோம், வைகுண்ட ஏகாதசியும் கும்பிடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி. ஆனால் இது எல்லாமே நம்ம கும்பிடுறதுனால எல்லாமே அவரை தான் நம்ம கும்பிடுறோம், அப்படி தானே இருக்குது? அதுதான் நான் கேட்டேன். நல்லா யோசிச்சுக்கோங்க. யா வாராகி தாய் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கெல்லாம் எப்போ தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். யார் வேணாலும் உங்களுக்கு வாராகி அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு எப்போ தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ம் என்ன நடக்குது நம்ம நாட்டில் அப்படின்னா, அக்ஷய கிருதி அப்படின்ற ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணாங்க.
அது வந்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போது வசந்தபஞ்சமி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகுது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு நாலஞ்சு வருஷம் போகப்போ எல்லாம் நீங்களும் வஸ் வசந்த பஞ்சமியில் போய் நகை வாங்கணும், அக்ஷய கிருதி மாதிரியே அதுவும் ஒரு நாளாக மாறப்போகுது. அந்த மாதிரி அவங்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் இப்போது அக்ஷய கிருதியில் வந்து வேர்ல்டு கோல்டு மார்க்கெட்டே தான் இந்த அக்ஷய கிரிய கிருதியை உருவாக்க வச்சது அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. ஓகேங்களா? நான் கூட யாரோ நகைக்கடைக்காரங்க நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த தங்கம் விற்கணுங்கிறக்காக அப்படி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இப்போ புதுசாக வசந்தபஞ்சமி அன்னைக்கு மஞ்சள் வாங்குங்க, தங்கம் வாங்குங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நிறையா விஷயங்களை க்ரியேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் யோசிச்சு பாருங்கள், வாராகித்தாய் அப்படிங்கிறது எப்போ தெரிஞ்சது, எதுக்காக தெரிஞ்சது அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களால் சொல்லவே முடியாது. திடீர்னு ஒரு நாள் வாராகி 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 அப்படின்னு சொல்லி செலிப்ரிட்டிஸ் வந்து ஃபேமஸ் பண்ணி விட்டது தான் வாராகி. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு ஒரு அம்மனை வந்து ஒருத்தங்க வந்து ட்ரெண்டு பண்ணி விடுவாங்க. எனக்கு வாராகியை பிடிக்கும், எனக்கு வாராகி அது செஞ்சாங்க, என் தெய்வம் என்ன, எனக்கு வாராகி கும்பிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு இது நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு, நான் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு காரணம் வாராகி. இது இதுக்கு வந்து நான் முதல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதாவது அர்ச்சனா உங்களுக்கு தெரியும், விஜய் விஜய் அர்ச்சனா விஜய் டிவிலலாம் வருவாங்க. அவங்க வந்து வாராகி தாயை நான் ஊஞ்சல் ஆட்டி எனக்கு வாராகி தாயால் தான் எனக்கு இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி அவங்க வீடியோ போட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வாராகி தாயை பிடிச்சிக்கிறீங்க. ஆனால் அந்த அர்ச்சனா என்ன பண்ணாங்கங்கிற சொல்லி உங்களுக்கு மறந்துடுது. அவங்களுடைய திறமையினால் அவங்க மேலே வந்தாங்கன்னு நான் சொன்னேன். வாராகி தாயை அவங்க பிடிச்சிட்டு இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு திறமை இருக்கனால அவங்க மேலே வந்தாங்க. எத்தனையோ பேர் வாராகியை கும்பிடுறவங்க யாரும் மேலே போயிருக்காங்களான்னு தெரியாது. ஆனால் திறமை இருக்கிறவங்க வாராகி தாயை கும்பிடும்போது அவங்க மேலே போகிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய உழைப்பு உங்களோட திறமையும் ப்ளஸ் வாராகி தாய். கட வாராகியை கும்பிடுங்க, நீங்கள் திறமையோட இருங்க, நீங்கள் மேலே போக முடியும். அந்த மாதிரி என்ன நான் வாராகியை கும்பிட்டேன், எனக்கு இது நடந்துச்சு, நான் இந்த கடவுளை கும்பிட்டேன், எனக்கு அது நடந்துச்சு, செஞ்சாங்க வாராகி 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 அப்படின்னு சொல்லும்போது அவங்க வாராகி தாயினால தான் சில விஷயங்கள் நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு அது ட்ரெண்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சரி இருக்கட்டும், நீங்கள் வாராகி தாயை கும்பிடுறீங்க, உங்களுக்கு கடனெல்லாம் கட்டியாச்சு, நீங்கள் வாராகி தம் தாயை கும்பிட்டீங்க, உங்களுக்கு வீடு கிடச்சிது, ஓகே, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த வாராகி அம்மன் யாருன்னு தான் நான் கேட்டேன். பார்வதி தேவி தானே. இப்போது வராக மூர்த்தி இருக்கார் இல்ல, பெருமாளுடைய அவதாரங்களில் வராகமூர்த்தியும் இருக்கார் இல்லையா? அப்போது பெருமாள் தானே வராகமூர்த்தி, அது மாதிரி பார்வதி தேவி தான் வாராகித்தாய். இப்போது முதலே வந்து நமக்கு மூணு விஷயங்களுக்கும் கடவுள் இருக்காங்க. அதாவது கல்விக்கு சரஸ்வதி, செல்வத்துக்கு லக்ஷ்மி, வீரத்துக்கு பார்வதி. அப்போது அந்த தாயே வீரத்தாய் தான், பார்வதி தேவியே வீரத்தாய் தான். அந்த வீரத்தாயுடைய ஒரு வடிவம், ஒரு ஒரு பிம்பம் தான் வாராகித்தாய். அப்போது நான் ஏன் கே என்ன கேட்டேன்னா, ஏன் அந்த பிம்பம் வாராகித்தாய் அப்படின்ற பிம்பத்தை அவங்க வாராகி சிலையை விற்கிறதும் வாராகிக்கான அந்த பொருட்களை விற்கிறதுமா இருக்காங்க. அதை அதுதான் அதை ஏன் கும்பிடணும்? நீங்கள் நீங்கள் பார்வதி தேவியே கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஒரு பிம்பத்தை கும்பிடுறதை விட அம்மனையே கும்பிட வேண்டியது தானே, ஏன் அதிலிருந்து வந்த ஒரு பிம்பத்தை கும்பிடுறீங்க? ஓகேங்களா? அப்படிதான் அது வந்து அது ஒரு ரூபம், பார்வதி தேவியுடைய ஒரு ரூபம் தான் வாராகித்தாய். அதுவும் இன்னும் கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க வாராகித்தாய்ன்றவங்க பார்வதியோட மெய்காப்பாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எதுவாக வேணாலும் இருக்கலாம், அவங்களும் ஒரு அம்மன் தான், அவங்களும் துர்கை தான், அவங்கள நம்ம கும்பிடலாம், அதில் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் என்னோட கேள்வி என்ன, பார்வதி தேவி தானே, வீரத்தாய் தானே, அவங்களோட ரூபம் தானே அந்த ரூபம். அந்த ரூபத்தை கும்பிடாட்டி என்ன, நீங்கள் தெய்வத்தையே கும்பிடுங்க, நேராக அம்மாவையே கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரூபங்கள் எவ்வளோ வேணா இருக்கலாம், ஆனால் மெயினுங்கிறது ஒன்று தானே. இப்போது நீங்கள் ஸ்கூ உங்கள் வீட்டில் நீங்கள் மாமியார்கிட்ட ஒரு மாதிரி இருப்பீங்க, உங்கள் அம்மா கிட்ட ஒரு மாதிரி இருப்பீங்க, கணவர்கிட்ட ஒரு மாதிரி இருப்பீங்க, உங்கள் அண்ணங்கிட்ட ஒரு மாதிரி இருப்பீங்க, உங்கள் குழந்தைக்கிட்ட ஒரு மாதிரி இருப்பீங்க, அதுவே பக்கத்து வீட்டு குழந்தைகிட்ட இன்னொரு மாதிரி இருப்பீங்க இல்லையா? அந்த ஆண்டி ரொம்ப நல்ல ஆண்டின்னு அந்த குழந்தை சொல்லும். ஆனால் உங்கள் குழந்தை எங்கள் அம்மா என்னை அடிச்சுக்கிட்டே இருக்கும்னு சொல்லும். ஏன்? அது நம்ம குழந்தைய அடித்து தான் வளர்த்தணும், பக்கத்து வீட்டு குழந்தையெல்லாம் நம்ம அடித்து வளர்த்த முடியாது. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு ரூபங்கள் இருக்கும். நீங்கள் ஸ்கூலுக்கு இப்போ பையன் வந்து சரியாக படிக்கல, மிஸ்ஸுக்கு முன்னாடி போய் நின்று அவங்க பையனை பற்றி தப்பு தப்பாகவே சொல்லுவாங்க, அப்படி கோபம் வரும். ஆனால் அந்த கோபம் அழுகையாக தான் வெளியே வரும், வெளியே கோபமாக காட்ட முடியாது. புரிஞ்சுதுங்களா? நீங்கள் அந்த டீச்சர்கிட்ட பையன் என் பையனை நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு கோபத்தை காட்டினீங்கன்னா நாளைக்கு அவங்க என் மார்க் போடுவாங்களா இல்லையான்னு தெரியாது. அதனால அடக்கிட்டு என்னம்மா பண்ணுறது, இப்படி பண்ணுறாமா, நான் அவ்வளோ கஷ்டப்படுறேம்மா, அவனை படிக்க வைக்கணும், அந்த பாடுபடுறேம்மா அப்படின்னு அழுது அவங்களுக்கு ஒரு சிம்பத்தியை க்ரியேட் பண்ணிவிட்டு சரி சரி நீங்கள் போங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி அழுதுட்டு வருவீங்க. அதே குழந்தைய யாராவது ரோட்டில் நடந்து வர்றப்ப அந்த குழந்தைய தூக்கிட்டு யாராவது ஓடுனாங்கன்னு வச்சுக்கோங்க, அழுதுட்டா நிற்பீங்க, பின்னாடி ஓட மாட்டீங்க. புரிஞ்சுதா? பின்னாடி நீங்கள் ஓடும்போது உங்களுடைய பிம்பம் வாராகி மாதிரி தெரியும். வீரத்தாய் அங்கே அழுதுட்டு நின்னப்போ எப்படி தெரியும்? ஆனால் அதுக்காக நீங்கள் அங்கே அழுதுட்டு நிற்கும் போது உங்களுக்குள்ள வாராகி இல்லைன்னு அர்த்தமா? இல்லை இங்கே இப்படி தூக்கிட்டு ஓடும்போது அந்த அழுதுட்டு நின்ன பிம்பம் இல்லையா? சாந்த சொரூபியாக அழுதுட்டு நின்னீங்கல்ல, ரெண்டுமே நீங்கள் தானே. புரிஞ்சுதா? உங்க ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை எதிர்கொள்றது எப்படியோ அப்படி எதிர்கொள்ளணும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது இதை எப்படி எதிர்கொள்ளணுமோ அப்படி எதிர்கொள்ளணும். அதுதான் நம்மளுடைய ரூபங்கள். நம்மளுக்குள்ளேயே அந்த ரூபங்கள் இருக்கு. நீங்களும் அப்படிதான் இருப்பீங்க, நானும் அப்படிதான் இருப்பேன். நான் எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துப்பேன், எந்த இடத்துல இன்னொரு இடத்துல எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துப்பேன். அது போலதான் பார்வதி அன்னை அவங்க கோபப்பட்டாங்க அப்படின்னா துர்கையா மாறிடுவாங்க. அவங்க சாந்த சொரூபியா இருந்தாங்கன்னா பார்வதி தேவியா இருப்பாங்க. ஆனா எல்லாமே அவங்களுக்குள்ளேயே இருக்கு. அவங்கள கும்பிட்டா என்ன, ஒரு படம் வச்சு பார்வதி தேவியை கும்பிட்டா என்ன, வாராகின்னு ஒருத்தங்க ட்ரெண்டு பண்ணி விடுவாங்க. அவங்க வாராகி அவங்க கும்பிட்டு அவங்க மேலே வந்துட்டாங்க, நானும் கும்பிட்டு நானும் மேலே வரணும். இது உங்களுடைய ஒன்று அறியாமை. அவங்க அது கும்பிட்டதுனால தான் வந்துட்டாங்க. அப்போ நம்ம பார்வதி, நீங்கள் அவ்வளோ நாள் அந்த அம்மாவை தானே கும்பிட்டுட்டு இருப்பீங்க, அந்த பார்வதிக்குள்ளே தானே வாராகி இருந்தாங்கன்னு கூட தெரியாமல் நீங்கள் வாராகி படத்தை வாங்கி வைக்கிறதோ வாராகி சிலையை வாங்கி வச்சோ கும்பிட்டீங்க அப்படின்னா ஒன்று அறியாமை, ரெண்டாவது பேராசை. பேராசைனா என்னன்னு யோசிச்சுக்கோங்க. வாராகி தாய் நமக்கு ஏதோ தருவாங்க. எனக்கு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஏதோ ஒரு பதிவு, வாராகி பதிவு வந்தப்போ தான், அம்மா நான் வாராகி இப்போ கும்பிடுறதில்ல. ஏம்மா? அம்மா எதுவுமே செய்யலம்மா எனக்கு. ம் நான் இப்போ சப்த கன்னிகளை தான் கும்பிடுறேன். ஒருத்தர் இருக்கார், அவர் வந்திருந்தார் வீட்டுக்கு. நீ சப்த கன்னிகளை கும்பிடுமா, உனக்கு எல்லாமே செய்வார், அப் எல்லாமே செய்வாங்க அப்படின்னு சொன்னார். அதனால் நான் சப்த கன்னிகளை கும்பிட்றேன். ஓகே, அது சரி சரி என்னமோ பண்ணு நீ, நான் என்ன சொல்ல முடியும், சரிம்மான்னு சொல்லி பேசி வச்சிட்டேன். இன்னொருத்தங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஒன்று சொன்னாங்க, அம்மா நான் திருப்புகழ் தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ திருப்புகழ் படிக்கிறது இல்லை, நான் வேல்மாறல் படிக்கிறேன். என்னம்மா திருப்புகழுக்கும் வேல்மாறலுக்கும் இருக்கிற வித்தியாசம்? திருப்புகழுக்கும் வேல்மாறலுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன? அதுவும் அந்த ஐயனை போற்றி தான் பாடினது, இதுவும் அந்த ஐயனை போற்றி பாடினது தான். ம் அதெல்லாம் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு நீங்கள் எப்படி நம்புறீங்கன்னு எனக்கு புரியல. கடவுள் எல்லாமே ஒன்று தான், ஒரே கடவுள் தான். ஒரே கடவுளில் தான் அந்த கடவுளை பிரித்து நமக்கு கல்விக்கு ஒரு கடவுள், செல்வத்துக்கு ஒரு கடவுள், வீரத்துக்கு ஒரு கடவுள்னு கொடுத்தாங்க. அது ஏன் அப்படின்னா புரிஞ்சுக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லி. கல்வி மட்டும் இருந்தால் பத்தாது, செல்வமும் சம்பாதிக்க தெரியணும். செல்வம் மட்டும் இருந்தால் பத்தாது, அந்த கல்வியையும் செல்வத்தையும் காப்பாற்றுற அளவுக்கு வீரமும் தைரியமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு கடவுள்களை காட்டுறதுக்காக பிரித்து காட்டினாங்க. ஓகேங்களா? அதே போல தான் படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள்னு காட்டினாங்க நம்மளுக்கு. ஏன் அழிக்கும் கடவுள்னா நம்மை அழிக்கும் கடவுள் இல்லை, தப்பு பண்ணுறவங்கள நீ உன் நல்லபடியாக வாழணும்னா உனக்கு கஷ்டம் கொடுக்குறவங்கள அழிப்பார் அந்த கடவுள், நீ அவர்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காக்கும் கடவுள்னா அவரை நம்பி போய் காலில் விழு, என்ன கஷ்டம் வந்தாலும் அவர் அதை தாங்கிட்டு உனக்கு நல்ல வழியை கொடுப்பார் அப்படின்னாங்க. படைக்கும் கடவுள் எல்லா விஷயங்களையும் உனக்கு படைச்சு உனக்காக அழகாக கொடுப்பார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் நமக்காக செஞ்சாங்க. ஓகேங்களா? அதே போல தான் அவங்கெல்லாம் கூட கொஞ்சம் வயசானவங்களா தெரிஞ்சிருக்கலாம். சின்ன குழந்தை அந்த முருகர் ஓடி வந்து உன்னோட எல்லா கஷ்டங்களையும் சூரசம்ஹாரம் பண்ணுற மாதிரி தீர்த்து வச்சிருவார் அப்படின்னு சொல்லி முருகரை காட்டினாங்க நமக்கு. என் நீ என்ன வேணால் உன் பிரச்சனையாக இருந்தாலும் அவர்கிட்ட போய் சொல்லு, எல்லாத்தையும் தாங்கிக்குவார், உனக்காக நிற்பாருன்னு விநாயகரை காட்டினாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மலை மலையைய பேத்து எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு வீரம் இருக்கிற ஆஞ்சநேயரை காட்டினாங்க நமக்கு. ஓகேங்களா? என்ன அது மாதிரி இரு, என்ன பிரச்சனையானாலும் மலை மாதிரி ஊதி தள்ளிரு அப்படின்னு சொல்லி ஒரு வேகம் வேணும் அப்படின்னா எனக்கு உடம்புக்கு ஏதாவது கொஞ்சம் சோம்பலாக இருந்தது அப்படின்னா உடனே ஆஞ்சநேயரை தான் கும்பிடுவேன். தயவு செஞ்சு என் சோம்பலை எடுத்துட்டு என்னை ஓட வை அப்படின்னு சொல்லி கும்பிடுவேன். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு கடவுளை கொடுத்து முதலே நமக்கு அழகாக எல்லாம் நீட்டாக போட்டு ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த மாதங்கி அம்மா என்னம்மா, எதுக்குமா? ம் மீனாட்சி அம்மா, காமாட்சி அம்மா, அத்தனை அம்மா நமக்கு முதல்ல இருக்காங்கல்ல. ஆ அவங்களையெல்லாம் கும்பிட்டா போதும்ல. மாதங்கி தாயை கும்பிடுறேன், வாராகி தாயை கும்பிடுறேன், எத்தனை சிலை தான் வாங்கி வச்சுக்க போறீங்க? ம் எத்தனை அத்தனையும் வாங்கி வச்சு அவங்கவுங்களுக்கும் ஒவ்வொரு நாள் வருது, அத்தனை நாளும் கும்பிட்டுக்கிட்டே இருப்பீங்களா? ஆ அவங்க எல்லாரும் ஒன்றுதாம்மா, ஒரே நாள் கையெடுத்து கும்பிட்டு வேலையை பாருங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேனோ தவிர கடவுளை கும்பிட வேண்டாம்னு நான் சொல்லவே இல்லை. புரிஞ்சதா? அதே போல் இந்த கடவுள் நமக்கு செய்வார், அந்த கடவுள் நமக்கு செய்வாருன்னு தயவு செஞ்சு கடவுளை நம்பாமல் இருக்காதீங்க. எல்லா கடவுளும் ஒன்று தான், ஓகேங்களா? எல்லா தாய்களும் அந்த பார்வதி தேவி கீழே தான், ஓகே? அதனால் அவங்க அந்த அம்மாவை கும்பிட்டாலே உங்களுக்கு எல்லாமே கொடுக்கும் அப்படின்னு தான் நான் சொன்னனோ தவிர வாராகி அம்மனை கும்பிடாதன்னெல்லாம் நான் சொல்லலைம்மா. புரிஞ்சுதா? நீங்கள் வாராகி தெய்வ வாராகியோடு நிறுத்திக்கங்க அப்படிங்கிறக்காக தான் ஏன் வாராகி கும்பிடுற, பார்வதி அம்மா இருக்காங்களேன்னு கேட்கறது. தெரியாமல் வாராகிக்கு போயிட்ட, இன்னியாவது தயவு செஞ்சு இத்தோட நிறுத்திக்கோ. இன்னும் மாதங்கி அம்மா அந்த அம்மா இந்த அம்மான்னு போகாத. நமக்கு உனக்கு எல்லாமே இந்த அம்மாவே செய்யும். அந்த அம்மாவை கும்பிட்டு போய் வேலையை பாருங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த மாதிரி சாமி கும்பிட்டுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருந்தா எந்த அம்மாவும் கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கணும்னு நினைக்கிற அம்மா கூட கொடுக்காது. புரிஞ்சுதுங்களா? என்ன ஏதாவது நம்மளால செய்ய முடியுமோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறக்காக தான் நான் வாராகி ஏன் கும்பிடுறேன், அம்மாவையே கும்பிடுன்னு கேட்டேன். இப்போ புரிஞ்சதா உங்களுக்கு? தயவு செஞ்சு எல்லா கடவுளும் ஒன்று தான். அந்த அம்மாவுடைய பிம்பங்கள் தான் எல்லாம். அந்த பிம்பங்களை இன்னும் அடுத்த பிம்பத்தை வாங்கி கும்பிடாதீங்க. வாராகியோடையாவது தயவு செஞ்சு நிறுத்திட்டு அம்மாவையும் வாராகி மட்டும் கும்பிட்டதோடு நிறுத்திக்கிட்டு இனி அடுத்தடுத்த அடுத்தடுத்த பிம்பங்களுக்கு தயவு செஞ்சு போகாதீங்க. அது அம்மாவோட பிம்பம் தான். புரிஞ்சதா? புதுசாக எங்கிருந்தும் எந்த கடவுளும் வரமாட்டாங்க. அந்த பார்வதி தேவிக்குள்ளே இருக்கிற ஒரு பிம்பம் தான் இனி வெளியே வந்தால் வரணும். ஓகேயா? அது தயவு செஞ்சு அதை பெருசு பண்ணிட்டு அதை கும்பிட்டு இங்கேயும் கும்பிட்டு இங்கேயும் கும்பிட்டு இங்கேயும் கும்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் கும்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்புறம். புரிஞ்சுதா? அதனால் அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு கட அம்மா தெய்வமே என்னை காப்பாற்றுன்னு மட்டும் கும்பிடுங்க, கண்டிப்பாக உங்களை காப்பாற்றுவாங்க. இல்லை முக்கியமான ஏதாவது விஷயம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வச்சு வழிபாடு பண்ணுங்க. இது இத்தோடு நிறுத்திக்கணும். அந்த அம்மா கிட்டேயே தான், பார்வதி தேவி கிட்டேயே தான் நான் கோரி ரெகுலராக கையெடுத்து கும்பிடு. உனக்கு ரொம்ப முக்கியமான தேவையாக இருந்தால் ஒரு கோரிக்கை வச்சு வழிபாடு பண்ணு. உட்காந்து அட்டம் பிடிச்சி கேளு, அந்த அம்மாவே செய்யும். பு புதுசு புதுசு புதுசாக ஏன்னா இந்த அம்மா காப்பாத்துச்சு அப்படின்னு ஒருத்தர் சொன்னால் உடனே அவங்களுக்கு பின்னாடி தயவு செஞ்சு போகாதீங்க. அப்படியெல்லாம் வேற வேற கடவுளெல்லாம் கிடையவே கிடையாது.
புரிஞ்சுதா? ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க அதை சொல்கிறாங்க, சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, உங்களுக்கு அது வேண்டாம். புரியுதா? இதை தான் நான் சொல்ல வரேன். இன்னி என்னை தப்பாக நினச்சிக்கனாலும் நினச்சிக்கோங்க, அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட போகிறதில்ல. நான் வந்து கையெடுத்து தான் கும்பிட்டுட்ருக்கேன் என்னோட கடவுளை. இது நான் வீடியோ போட்டிருக்கேன், சாமி ரூம் கட்டியிருக்கேன், ஒன்றுமே இருக்காதுங்க. கடவுளை தவிர வேறு ஒன்றுமே இருக்காது. ஒரே ஒரு விளக்கு தான் இருக்கும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இல்லைனாலும் அந்த பதிவு போய் பாருங்கள். அந் கையெடுத்து கும்பிடுவேன். மீறி போனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சுக்லாம்பிரதரம் சொல்வேன். என்னை சின்ன வயசில் எனக்கு சொல்லி கொடுத்தது அது, அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அதை தவிர எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஒரு மந்திரமும் தெரியாது. கையெடுத்து கும்பிடுறேன். என்ன நல்லா தானே கடவுள் வச்சுருக்காரு, இவ்வளோ பேர்த்தோட அன்பை எனக்கு கொடுத்துருக்காருல்ல, பத்தாதா? இது மாதிரி கும்பிடுங்க போதும். கும்பிட்டு வேலை செய்கிறேன். நான் கா சாமி வந்து அஞ்சு நிமிஷம் தான் கும்பிடுறேன், ஆனால் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் நிறுத்தாமல் வேலை செய்கிறேன். ஓகேங்களா? அந்த வேலைக்கு நான் செய்கிற வேலைக்கு அந்த அஞ்சு நிமிஷம் நான் கும்பிடலைன்னா கூட சாமி கோச்சிக்காது, இவ்வளோ வேலை செய்கிற இல்லை சரி செய் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அது மாதிரி நான் சொல்கிறேன், கும்பிட்டுக்கிட்டே இருக்காமல் கடவுளை கும்பிட்டு ச வேலையை பாருங்கள். உங்களுக்கு அதனால் எல்லா பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.